அடுத்தது பிரேக் சேம்பர் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதைத்தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பிரேக் சேம்பர்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வழியாக காற்று வரும். டிரைவர் வந்து பிரேக் மிதிக்கிறப்ப இது வழியாக காற்று வரும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டயப்ராம் வட்டமாக இருக்கும். டயப்ராமுக்கு இந்த சைடு காற்று வரும். டயப்ராம் சென்டராக ஒரு சாஃப்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த சாஃப்ட் வந்து எதோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னா இந்த ஸ்லாக் அட்ஜஸ்டர்னு இதுதான் அது. இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா சென்டராக உள்ள அந்த பிரேக் ட்ரம்முக்குள்ளே எஸ்கேம் உள்ளே இருக்கும், கேம் உள்ளே இருக்கும். அந்த கேம் தான் வந்து ரெண்டு பிரேக் ஷூவோட கனெக்ட் ஆகிருக்கும். இதுக்குள்ளே காற்று வரும்போது அதிக ப்ரெஷரில் வரும்போது அந்த டயப்ராமை வெளியே தள்ளும். அப்போ டயப்ராமுக்கு சென்டரில் இருக்க இந்த சாஃப்ட் வந்து வெளியில் வரும். வெளியே வரும்போது இந்த ஸ்லாக் அட்ஜஸ்டரை நகர்த்தும். இப்படி நகர்த்துறப்ப இந்த ஸ்லாக் அட்ஜஸ்டர் வந்து இப்படி திரும்பும். திரும்புகிறப்ப என்ன ஆகும், உள்ளே இருக்கிற எஸ்கேமு இப்படி இருக்கிற எஸ்கேமு இப்படி திரும்பும். திரும்புகிறப்ப என்ன ஆகும்னா உள்ளே பிரேக் ட்ரம்மில் பிரேக் ஷூ வந்து விலகும். விலகுறப்ப என்ன ஆகும்னா அந்த பிரேக் ட்ரம்மை நிப்பாட்டும். இப்படி தான் வந்து ஏர் பிரேக் வந்து செயல்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உள்ள லாரிக்குள்ளேருந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வீடியோ. Thank you.